السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க ஆலிம் பெருமக்களே, மதரசாவை திறம்பட வழிநடத்தி கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய நாசிர் ஹஸ்ரத் கிப்லா உள்ளிட்ட ஆசிரிய பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாக தந்திருள்வானா. தற்கால ஆலிம்களுடைய தேவை என்பது பல்வேறு துறைகளில் இருந்தாலும் கூட அவற்றில் வியாபாரம் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒரு துறையாக இருக்கிறது. அந்த வியாபாரத்தில் ஆலிம்களுக்கான தேவை என்ன, வியாபாரம் செய்வதற்கு ஆலிம்களுக்கு தேவை என்ன, இரண்டையும் நாம் இங்கே கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. வியாபாரத்தில் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களும் இருக்கிறார்கள், முஸ்லிம்களில் தொழுகையாளிகளும் இருக்கிறார்கள், மற்றவர்களும் இருக்கிறார்கள். இத்தனை நபர்களுக்கு மத்தியில் குர்ஆனை கற்ற, ஹதீஸை கற்ற இந்த ஆலிம்களுடைய தேவை வியாபாரத்திற்கு என்ன இருக்கிறது என்கிற ரீதியிலும் நாம் இந்த உரையை பார்க்க வேண்டும். இரண்டாவது கட்டம், ஒரு ஆலிமுக்கு வியாபாரத்திற்கான தேவை என்ன? அவருடைய களம் என்பது வெறுமனே மஸ்ஜித்களுடைய முசல்லாக்களோ தரிசுகளினுடைய அந்த இருப்பிடங்களோ அல்ல, அதையும் தாண்டிய உலகம் நம்மை சுற்றி இருக்கிறது. அப்ப வியாபாரத்தில் நமக்கான தேவை என்ன என்பதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும். ஆலிம்களுக்கு ஏன் வியாபாரம் தேவை? நமக்கு முன்னால் பேசுகையில் நமது நாசிர் ஹஸ்ரத் அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம், வரலாற்றில் அழுத்தமாக பதிவு செய்யப்பட வேண்டிய விஷயம். நமது உலமாக்கள், நமது ஆலிம்கள் நமக்கு எல்லா விதத்திலேயும் முன்மாதிரி. நமது உஸ்தாத்மார்களை பற்றி குறிப்பிடுகையில் என்ன சொன்னாங்கன்னா, அனைவரும் தன்னிறைவாக இருக்கிறார்கள். நம்முடைய உலமாக்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள் அனைவரும் தன்னிறைவாக இருக்கிறார்கள், சுயமரியாதையோடு இருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த அந்த ஒரு கான்செப்ட் மட்டும்தான் எல்லா ஆலிம்களுக்கும் தேவை. இந்த சமூகம் ஆலிம்களிடத்தில் தன்னிறைவாக இருப்பதை எதிர்பார்க்கிறது. எனவே வியாபாரம் தேவை. வெறுமனே இந்த ஹிதுமத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஆலிம்களால் தன்னிறைவாக இயங்கிவிட முடியாது. பேசினாலும் பேசுறாட்டியும் உண்மை அதுதான். லட்ச லட்சமாக கொட்டி நமக்கான ஊதியங்கள் வழங்கப்படுவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை.
இருபதனாயிரம் நாற்பதாயிரத்தை தாண்டி சம்பளங்களை பெறக்கூடிய உலமாக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா என்ற கேள்வி வெறுமனே ஒரு வரி கோட்டோட தான் முடிக்கணும். அப்ப நம்முடைய பொருளாதார தன்மையை நாம் ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு வியாபாரம் தேவை. நமக்கு நிச்சயமாக வியாபாரம் தேவை. அப்படி நமக்கு வியாபாரம் தேவை என்று செல்லும் பொழுது அந்த வியாபாரத்தில ஆலிம்களுக்கான புரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, சாதகங்கள் பாதகங்கள் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக வியாபாரம் என்பது எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு சொன்னா, நமக்கு தெரிந்தவரை ஒரு வியாபாரம் என்பது முதல் விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட், அதுல முதலீடு இருக்கணும். முதல் விஷயம் ஒரு வியாபாரத்தில் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. இரண்டாவது மேனுஃபேக்சரிங் அல்லது ப்ரொடக்ஷன் இருக்கணும். அந்த முதலீட்டை வைத்து ஒரு பொருளை உருவாக்க வேண்டும் அல்லது பர்ச்சேஸ் பண்ணணும். மூன்றாவது மார்க்கெட்டிங் பண்ணணும், வியாபாரம் செய்யணும். நம்ம உருவாக்கின பொருளை கொண்டு போய் கடைகளில் வியாபாரம் செய்ய வேண்டும். நான்காவது அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். வியாபாரத்தின் அடிப்படை இந்த நான்கை சார்ந்து. இப்ப நம்முடைய நாம சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இங்கே ஆலிம்கள் எந்த இடத்தில் தவறு செய்கிறார்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இருக்கிறது எல்லாம் நாம தான். நாம் என்ன சொல்ல வருகிறோம், எந்த எத்தனை நூறு ஆலிம்களை பட்டியலிடுங்கள் தமிழகத்தின் அளவுல நல்ல வியாபாரம் செய்து லட்ச லட்சத்துல நல்லபடியா ப்ராஃபிட் பார்க்கிற மாதிரி ஒரு பத்து ஆலிம்களையாவது குறைந்தபட்சம் குறிப்பிடுங்கன்னு சொன்னா ஆலிம்களுக்கு வியாபாரம் ஃபெயிலியர். எங்கேயுமே திறம்பட வியாபாரம் செய்யக்கூடிய ஆலிம்கள் நூற்றில் ஒருவர் கூட இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. என்ன காரணம்னா, இந்த அடிப்படை நான்கில் தவறு செய்கிறார்கள். அடிப்படையான நாலு விஷயம் என்ன? பெரும்பாலான ஆலிம்களுடைய பார்வை வியாபாரத்தில் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, நான் முதலீடு செய்வேன், லாபம் வேண்டும். எங்க நடுவுல எங்க விட்டுறாங்கன்னு சொல்லி சொன்னா, ப்ரொடக்ஷன் பண்றதில், தொழில் ஒரு வியாபாரத்திற்கான பொருளை உருவாக்குவதில்லை, வியாபாரம் செய்வதில்லை. முதலீடு போடுகிறேன், எனக்கு லாபம் வேணும். இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து டைரக்டா ப்ராஃபிட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த நடுவுல இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷனையும் மார்க்கெட்டிங்கையும் விட்டதுனால நிறைய ஆளுங்கள்ட்ட நாம் நேரடியாக பார்த்த வகையில் என்ன பிரச்சனைன்னா, நீங்க என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய வியாபாரத்தில் அதை போட்டு பெரிதாக லாபத்தை உண்டாக்கி நான் உங்களுக்கு லாபம் தருவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு, மனைவி மக்களுடைய நகை நட்டுக்கள் எல்லாத்தையும் வித்து கொண்டு போய் ஏமாறக்கூடிய ஆலிம்கள் அதிகமாக இருக்கிறார். பார்த்த வகையில மனைவி மக்களுடைய நகை நட்டுக்களை எல்லாம் வைத்து, எனக்கு தெரிந்து பக்கத் மஹல்லால இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் பத்து லட்சம் ரூபாய் எந்த கேள்வியும் இல்லாமல் நட்பை அடிப்படையாக வைத்து கொடுத்து ஏமாந்து இன்றைக்கும் பணி செய்து கொண்டிருக்கிறார். இது வெறுமனே அவர் ஒருத்தர் இல்ல, பெரும்பாலான ஆலிம். ஒரு லட்சம் ரூபாய் கையில இருந்தா உடனே என்ன யோசிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, இதை உடனே லாபமாக்கணும்.
எல்லாவற்றுக்கும் ஒரு சில அடிப்படை விதிகள் இருக்குது, ஒரு சில அடிப்படையான விதிகள் இருக்கிறது. அது தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் பொருந்தும். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அல்லது பத்து லட்சம் ரூபாய் நம்ம ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றோம்னு சொல்லி சொன்னா அதில் எவ்வளவு லாபம் வரும் என்கிற அடிப்படை இருக்கிறது. அதை தாண்டி யாராலும் லாபம் எடுக்க முடியாது. இந்த விளக்கம் இல்லாததால் ஆலிம்களில் பெரும்பான்மையான நபர்கள் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். அதற்கு அடுத்த நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஆலிம்களும் வியாபாரமும் என்று பார்க்கும் பொழுது வியாபாரம் செய்யக்கூடிய ஆலிம்களை பெரும்பாலும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்வது இல்லை. வியாபாரம் செய்யக்கூடிய ஆலிம்களை பெரும்பாலும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்வது இல்லை. இமாமத்திலிருந்து வியாபாரம் செய்கிறாருன்னு சொல்லி சொன்னா அவரால் நிரந்தரமாக வியாபாரம் செய்ய முடிவது இல்லை. என்ன காரணம் என்பதையும் நாம் இங்கே பேச வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆலிம் இமாமத்திலிருந்து வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால் அவர் அந்த வியாபாரத்தில் அந்த இமாமத்தில் நிலைக்க முடிவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த இல்மு என்பது இந்த சமூகத்தால் கண்ணியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு இல்மு. ஆலிம் சாக்களை பொறுத்தவரை வியாபாரம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா முதல் சாய்ஸ் பிரியாணி கடை. முதல்ல என்ன நினைக்கிறாங்க, நாம் ஒரு பிரியாணி கடை வைக்கணும், அல்லது ஒரு டீ. ஒரு முஃப்தி படி முஃப்திக்கு ஓதி சனது வாங்கிய ஒரு ஆலிம் டீ கடையில் உட்கார்ந்து வேலை செய்யறார். ஆனால் இது அவருக்கு பெரிய விஷயமாக உழைப்பாக இருக்கலாம், சமூகம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நமக்கு தலைவராக இருக்கக்கூடியவர், நம்மை வழிநடத்தக்கூடியவர் கண்ணியமானவராக இருக்க வேண்டும், கண்ணியமான தொழில் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறார். ஆலிம் சாக்கல்ல பெரும்பான்மையான நபர்கள் தேர்வு செய்யக்கூடிய அந்த வியாபாரமோ தொழிலோ கண்ணியமாக இல்லை என்று சொன்னால் அந்த இடத்தில் சிக்கல் வருகிறது. நல்ல ஹிதமத் செய்வார், பயான் அற்புதமாக இருக்கும், சமூக கட்டமைப்பு சூப்பரா இருக்கும். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒரு இடத்துல ஸ்டேபிள் ஆனதுக்கு பின்னாடி நாம் ஏதாவது வியாபாரம் செய்யலாம் என்று ஒரு இடத்தில் வேலைக்கோ அல்லது ஒரு தொழிலை தேர்வு செய்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது வேறு ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு நெருக்கடி வருகிறது. என்ன காரணம் என்பதை உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆலிம் விளங்கிக் கொள்ள முடிவதில்லை. வெளியே இருந்து பார்க்கும் பொழுது நம்முடைய இமாம் இந்த இடத்துல போய் உட்கார்ந்து வியாபாரம் பண்ணலாமா என்று அந்த சமூகம் பார்க்க, நம்முடைய இமாம் கண்ணியமானவராக இருக்க வேண்டும், இல்மு கண்ணியமானது என்கிற அடிப்படையில் இந்த சமூகம் பார்க்கும் பொழுதுதான் ஆலிம்களுக்கு பிரச்சனை வருகிறது. முதல் விஷயம், வியாபாரம் ஆலிம்களுக்கு தேவை. என்ன காரணம் என்றால் அவர்கள் சுயமரியாதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதற்கு பொருளாதாரம் வேண்டும். நாம் சொல்லக்கூடிய கருத்து சமுதாயத்தில் அழுத்தமாக பதிவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆலிம் தன்னிறைவானவர், எந்த சூழ்நிலையிலேயும் நம்மை சார்ந்திருக்க மாட்டார் என்கிற சிந்தனை அந்த சமுதாய மக்களிடத்தில் வந்துவிட்டால் நாம் என்ன பேசினாலும் கேட்போம்.
எப்படி பேசினாலும் கேட்பார்கள். அப்படி கேட்க வேண்டும் என்றால் முதலில் பொருளாதாரத்தில் தன்னிறைவானவராக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக இறுதியாக நாம் ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவுக்கு வர வேண்டும். வியாபாரத்திற்கான அடிப்படை ஆலிம்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதத்திற்கு மேல் உங்களால் எந்த வியாபாரத்திலும் அவ்வளவு எளிதாக லாபம் பார்த்துவிட முடியாது, விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது, யாரை நம்பியும் முதலீடு செய்யாதீர்கள். யாரை நம்பியும் முதலீடு செய்யாதீர்கள். வியாபாரத்தில நீங்கள் யாரையும் சார்ந்திருக்காதீர்கள். இறுதியாக ஒரு விஷயம், வியாபாரம் ரொம்ப அற்புதமானது, ரொம்ப பரக்கத்தானது. ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபியை வேகமாக அழைப்பார். அழைத்து சொல், உருவத்தி இப்னு அபி ஜாத் ரலியல்லாஹு தஆலா ஒரு திர்ஹத்தை கொடுத்து கடைக்கு போய் ஆடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவார். அந்த சஹாபி அந்த ஒரு திர்ஹத்தை எடுத்துட்டு போய் ரெண்டு ஆடு வாங்குவார். பேசி ஒரு மாதிரி முன்னாடி இருக்கவங்கள்ட்ட எல்லாம் இப்படி இப்படியோ டீலிங் எல்லாம் பேசி ஒரு ஆடுங்கிற இடத்துல ரெண்டு ஆடு வாங்குவார். வர்ற வழியில ஒரு ஆட்டை விற்று விடுவார், ஒரு திர்ஹம். ரசூலுல்லாட்ட வந்து ஒரு திர்ஹத்தையும் கொடுப்பார், ஒரு ஆட்டையும் கொடுப்பார். யார் ரசூலுல்லா ரெண்டு வாங்கினேன், ஒன்னு வித்தேன், உங்களுடைய அசலும் இருக்கிறது லாபமும் இருக்கிறது. ரசூலுல்லா என்ன கேட்காம ஏன் வாங்கின, இதெல்லாம் சரியா தப்பா, என்னுடைய பொருளை நீ பயன்பட, எதுவும் பேசுற, அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்யட்டும்னு சொன்னார். வியாபாரம் எல்லா நேரத்திலேயுமே நமக்கு பரக்கத்தை தரக்கூடியது. எனவே ஆலிம்கள் வியாபாரத்திற்கு தேவை, ஆலிம்களுக்கு வியாபாரம் தேவை. தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். வியாபாரத்தின் அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் எந்த வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் அதை பற்றி முழுமையாக தெரியாமல் ஆரம்பிக்காதீர்கள். அதே நேரத்தில் யாரை நம்பியும் முதலீடு செய்யாதீர்கள், யாரையும் சார்ந்திருக்காதீர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பொருளாதாரத்தில் தன்னிறைவோடு வாழக்கூடிய ஆலிம் பெருமக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ், அருமை அருமை.